TuTuDots, TuTuDots, ooh, TuTuDots.
புத்த குருவும் ஒரு நல்ல மனசும் பற்றிய கதை. ஒரு ஊரிலே ஒரு புத்த குருவும் அவருடைய மாணவனும் இருந்தார்கள். ஒரு நாள் அவர்கள் இருவரும் நீண்ட பயணத்துக்கு கிளம்பினார்கள். நடந்து நடந்தே அவர்கள் ஒரு பெரிய ஆற்றுக்கு வந்தார்கள். அந்த ஆறு ஆழமாய் வேகமாய் ஓடிக்கொண்டிருந்தது. அங்கே ஒரு இளம் பெண் நின்று கொண்டிருந்தாள். அவள் பயந்து என்ன செய்வது என்று திகைத்து நின்றாள். ஐயோ, இந்த ஆற்றை கடக்க முடியவில்லை என்று அவள் கவலையுடன் கூறினாள். பொதுவாக துறவிகள் பெண்களைத் தொடக்கூடாது என்பது போல் ஒரு விதி இருந்தது. ஆனால் இந்த நல்ல குரு அவளுக்கு உதவி செய்ய விரும்பினார். அவர் அவளை தோளில் தூக்கி அருமையாக பாதுகாப்பாக ஆற்றைக் கடக்க உதவினார். அந்தப் பெண் நன்றி குரு என்று வணங்கி சென்று விட்டாள். ஆனால் மாணவன் அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். அவர் உள்ளுக்குள் நினைத்தார், எப்படி குரு இப்படிச் செய்தார்? 3 மணி நேரம் கழித்து அவர் குருவிடம் கோபமாகக் கேட்டார், ஓ குரு, நீங்கள்தான் பெண்களைத் தொடக்கூடாது என்று சொல்லியிருந்தீர்கள். ஆனால் அந்தப் பெண்ணை நீங்களே தூக்கினீர்களே. அப்போது குரு சிரித்துக் கொண்டு மெதுவாகச் சொன்னார், நான் அந்தப் பெண்ணை ஆற்றங்கரையில் விட்டுவிட்டேன். ஆனால் நீ இப்போதும் அவளை உன் மனதில் தூக்கிக் கொண்டு போய்க் கொண்டிருக்கிறாயே. கதையின் நற்பாடம்: பழைய நினைவுகளை விட்டுவிடு, மனம் மகிழும். கவலை விடு, மகிழ்ச்சி பெறு.